வணக்கம் நண்பர்களே, இது ஆன்மீகமும் ஜோதிடமும். இன்றைய பதிவிலே என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், சனிப்பெயர்ச்சி குறித்த சர்ச்சைகள் சமூக வலைத்தளங்களில் அதிகமாக இந்த ஒரு மாதமாக பரவி வருகிறது. சில ஜோதிடர்கள் வாக்கிய பஞ்சாங்கம் தான் சரி, சில ஜோதிடர்கள் திருக்கணித பஞ்சாங்கம் தான் சரின்னு ரொம்ப காரசாரமான விவாதத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த விவாதங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக திருநள்ளாறு தர்பாரண்யேஸ்வரர் கோயில் நிர்வாகம் நேற்று ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. அது என்னவென்றால், எங்களுடைய கோயில் ஆகம விதிகளின்படி நாங்கள் வாக்கிய பஞ்சாங்கம் தான் பயன்படுத்திகிட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில் எங்களுக்கு இந்த ஆண்டு சனிப்பெயர்ச்சி கிடையாது. அதாவது வருகிற மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி எங்களுக்கு சனிப்பெயர்ச்சி கிடையாது. எங்களுடைய வழக்கப்படி அடுத்த ஆண்டு மார்ச் ஆறு இரண்டாயிரத்து இருபத்தாறு அன்றுதான் சனிப்பெயர்ச்சி நடைபெற இருக்கிறது என்று தெல்ல தெளிவாக கோயில் நிர்வாகம் அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. ஐயையோ, அப்போ வந்து நான் சனிப்பெயர்ச்சிக்கு பரிகாரம் செய்ய முடியாதா அப்படின்னு நம்ம கேட்குறோன்னா, திருநள்ளாறு போய் தர்பாரண்யேஸ்வரரை தரிசனம் செய்து நலதீர்த்தத்தில் தீரா நீராடிதான் நம்முடைய சனிப்பெயர்ச்சி பரிகாரத்தை செய்ய வேண்டும் என்பது அல்ல. பெரும்பாலான சிவ ஆலயங்களில், நமக்கு அருகிலுள்ள சிவ ஆலயங்களில் நவ கிரகங்கள் இருக்கும். அதில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி எள்ளு சாதம் நைவேத்தியம் செய்து கருப்பு வஸ்திரம் சாத்தி நம்முடைய வேண்டுதலை, நம்முடைய பரிகாரங்களை செய்யலாம். திருநள்ளாறு போகக்கூடாதா? கண்டிப்பாக போகலாம். நாள் கிழமையிலே அந்த நட்சத்திரத்திலே அந்த உரிய கிழமைகளில் தான் வழிபாட்டிற்கு செல்ல வேண்டும் என்பது அல்ல. நமக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது சென்று வரலாம். இந்த சனிப்பெயர்ச்சிக்காக எவ்வளோ ஏங்கிட்டு இருக்காங்க, காத்துட்டு இருக்காங்க அப்படின்றது அஷ்டமத்து சனி பீடிக்கப்பட்டவர்கள் அல்லது ஏழரையிலே இருப்பவர்கள் அல்லது பாத சனியில் இருப்பவர்களுக்கு தான் தெரியும். எப்போடா இந்த சுமையை இறக்கி வைக்கலான்னு காத்துட்டு இருந்தவங்களுக்கு இது ஒரு பின்னடைவாக இருந்து விட வேண்டாம். எல்லாவற்றிற்கும் மனம்தான் காரணம். வருகிற மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதியே நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரத்தை செய்து மனப்பூர்வமாக நம்பிக்கையோடு செய்ய வேண்டும் என்பதுதான் முக்கியம். கடவுள் இருக்காரு அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா இருக்கார், கடவுள் இல்லை பரிகாரமெல்லாம் சும்மா அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா இல்லை. நம்முடைய ஆத்ம திருப்திக்காக, நமக்கு ஒரு நம்பிக்கை துளிர்விடும் என்பதற்காக, ஒரு பாசிட்டிவிட்டியை கிரியேட் பண்ணுன்றதுக்காக தான் இந்த பரிகாரம் எல்லாமே தவிர, இந்த பரிகாரம் என்பது வியாபார நோக்கத்திற்காகவோ மூட நம்பிக்கை என்பதற்காகவோ அல்ல. அதனால் சனிப்பெயர்ச்சி கோயில் நிர்வாக அறிவிப்பின்படி அடுத்த ஆண்டுதான். ஆனால் சில ஜோதிடர்களின் கூற்றுப்படி திருக்கணித பஞ்சாங்கப்படி வருகிற இருபத்தி ஒன்பதாம் தேதியே நடைபெற இருக்கிறது. தாராளமாக நீங்கள் மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி கூட பரிகாரம் செய்யலாம். நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. உங்களோட மேலான கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு பதிவிலே சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.